சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி பூ பந்தை யாரெல்லாம் தண்ணியில போட்டு முக்குனாலுமே அந்த தண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ பந்து வெளியே வந்துடும். அந்த மாதிரி சிம்மத்தை என்ன நீங்க பண்ணினாலும் இந்த ஆளுமை திறன் எப்படி இருந்தாலும் வெளிக்காட்டிருங்க. 100 பேர் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா இங்க சிம்மத்தோடைய குரல் கர்ஜனை மட்டும் வேற மாதிரி இருக்கும். குடும்பத்துல கடைசியா பிறந்திருந்தாலும் சரி, மூத்தவங்களா பிறந்திருந்தாலும் சரி, இவங்க குடும்பத்துக்கு எல்லாருமே சலாம் போட்டு சரி இவன் சொல்றது கரெக்டு, இவங்க சொல்றது கரெக்டுன்னு சலாம் கேட்பாங்கன்னா அங்க இந்த ராசி இந்த லக்னம் கண்டிப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா இதுல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்திட்டு இருக்குங்க. அதனாலதான் இந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். சிம்மத்தை பொறுத்தவரையும் உதவு அப்படிங்கிற மனப்பான்மை ரொம்பவே அதிகம். உதவிட்டே இருப்பாங்க. நீங்க காலையில, மத்தியானம், சாயந்தரம், நைட்டு இது எல்லாத்துக்குமே இல்லை, ஒரு கஷ்டம்னு வந்தா கடனை வாங்கியாவது ஹெல்ப் பண்ணக்கூடிய ராசி. ஆனா அதே சமயம் நீங்க இன்னொன்னு நோட் பண்ணிக்கணும், அவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து கெடுதல் நினைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா 1000 இல்லைங்க 2000 வருஷம் ஆனாலும் பேசவே மாட்டாங்க. இந்த கட் அப்படிங்கிறது 1000 மெசேஜ் போடுங்க, 2000 மெசேஜ் போடுங்க, திருப்பி ஒரு பதில் கூட வராது. அப்படியா, சரி பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் வரும். அப்படியே இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு குடும்ப நபர் உறவாக இருக்கட்டும், கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே மேஷத்துக்கு பொருந்துற மாதிரி சிம்மத்துக்கும் நிச்சயமா பொருந்துரும். நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில இவனுக்காக நாங்க வந்து யாருங்க நிற்பாங்க, எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணுங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணுங்க, காலம் ஃபுல்லாக தொடரணுங்க. இது எல்லாத்துக்குமே சிம்மராசி ஆளுகளை பிடிங்க. நிச்சயமாக வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஒரு ஒளியையும் வளர்ச்சியும் அவங்கள தவிர வேற யாருமே நிற்க முடியாது உங்க பக்கத்துல. ஒருத்தவங்க பேக் அண்ட் சப்போர்ட்டா இருக்கணுங்க. என்னுடைய வாழ்க்கையில சிம்மராசி நகரல் தான். நகரல் வந்து பொதுவாகவே வந்து நீ இதை பண்ணு ஜெயிச்சிடலாம், நீ இதை பண்ணு ஜெயிச்சிடலாம், நம்மளுக்கு அவங்க உங்களை விட கீழே இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த அட்வைஸ் பண்றதுனால இவன் வளர்ந்துருவானா, சொல்லி கொடுக்கறதுனால இவங்க வந்து வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த சூதுவாதெல்லாம் சிம்மத்துக்கிட்ட இல்லவே இல்லை. நான் இப்படிதான் கண்ணாடி மாதிரி, நீயும் கண்ணாடி மாதிரி இரு, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கர்ஜித்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு இன்னைக்கு அஷ்டம சனி பாடா படுத்துற மாதிரி ஒரு காலங்களா இருக்கு. என்னங்க பண்றது நாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வராது அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு அப்படியே தலைகீழ போயிடுச்சுங்க. இன்னைக்கு ராசியிலே கேது, எல்லாராலையும் ஒதுக்கப்படக்கூடிய ராசியா இருக்கீங்க. இப்படி இருந்தேன், இன்னைக்கு பாத்தீங்களாங்க என்னோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு, இவனெல்லாம் என்னைய பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஆயிடுச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட உங்களோட குடும்பத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தவறாக போயிட்டு இருக்கு. சொந்த குடும்பத்திலே இன்னைக்கு ஓரங்கட்டி ஒதுக்கப்படுறீங்க, ஒரு அனாதை மாதிரி ஒரு ஃபீல். ஏன் அனாதை? கேதுங்கிற கிரகத்தை என்ன கொடுக்க போகுதுங்க? துறவரத்தை தான் கொடுக்க போகுது. அப்ப என்ன இருக்கீங்க? ஒரு அனாதையாக உங்களுடைய வீட்டிலேயே வாயை திறந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலைகளை தான் இன்னைக்கு நீங்க கடந்துட்டு இருக்கீங்க. எவ்வளவோ சொகுசான வாழ்க்கையெல்லாம் வந்துச்சுங்க, அதுக்கெல்லாம் போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி வாழ்ந்தேன், இவங்களுக்காக வாழ்ந்தேன், இன்னைக்கு பாத்தீங்களா இவங்க என்னை எப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொடுமைகள் யார் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த சிங்க ராசி தான் அனுபவிச்சுட்டு இருக்கு. ஏன்? இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் பயனளிக்காம இருக்கிறது, கேது அப்படிங்கிறது ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறது, அஷ்டம சனி, மூணு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டே இருந்தா என்ன, அதுதான் இன்னைக்கு உங்களுடைய ராசி நடந்துட்டு இருக்கு. எல்லா பக்கத்தும் நெகட்டிவா இருக்கும்போது நீங்க மட்டும் எப்படிங்க பாசிட்டிவா மாறுவீங்க? பாசிட்டிவா இருக்கவே முடியாது. நீங்க என்ன பண்ணினாலும் அட்லாஸ்ட் நமக்கு நேரம் சரியில்லையோ அப்படிங்கிற எண்ணத்தை தான் விதைப்பார். இந்த நேரத்துல சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி 29ஆம் தேதி 11 மணிக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். 11வது மாசம் நவம்பர். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பின்னோக்கி யோசிச்சுட்டு இருந்தீங்க ரொம்ப காலமாக, இனி முன்னாடி யோசிக்கக்கூடிய காலமா இருக்கும். அஷ்டம சனி காலத்துல ஊரை விட்டு ஓடி வந்தவங்க 1000 பேருன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 12 காம்பினேஷன் தசாபுத்தி நடக்குதோ அவங்க எல்லாருமே எழுதி கொடுத்துருங்க. நம்ம சொல்லவே சொல்லலாம். இந்த நேரத்துல இந்த குரு தசையோ குரு புத்தியோ இல்லை குருவோடைய அந்தரம் இருந்தா கொடுமையானது. விரும்பினது எல்லாமே உங்களை விட்டு போயிருங்க. இதுதான் விரும்பினீங்க அப்படிங்கிறது இல்லை, ஆசைப்பட்டது ஒண்ணு கிடைக்கும். உதாரணத்துக்கு இந்த வண்டி நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஓட்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில ஏதாவது சின்ன டேமேஜ், இந்த வண்டி கீழே விழுந்து உடையிறது, அல்லது புது வண்டி வாங்கி நிறுத்திருக்கீங்க, ஏதாச்சியா யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டுறது. நீங்க விரும்புற பொருள் ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு பாதிப்படையும். அதெல்லாம் தான் இன்னைக்கு இந்த காலத்துல நடந்துட்டு இருக்கும். ஏன் இந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டம சனி காலத்துலயும் சரி, ஜென்ம கேது காலத்துலயும் சரி, நம்மளைய படாத பாடு படுத்தி விட்டுரும். நம்ம விரும்புறதை நம்ம கைவிட்டு போற மாதிரி, அதுக்காக நம்ம நிறைய எஃபர்ட்ஸ் போடுற மாதிரியான பலன்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வக்ர நிவர்த்திங்கிறனால மாறப்போகுது. சற்றே மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக இது இருக்க போகுது. ரெண்டாவது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இன்னைக்கெல்லாம் என்னை விட்டா போதும் நான் சாமியாரா ஓடிடுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி பலன்கள் தான் இருக்கு. இந்த புத்திசாலித்தனம் இதெல்லாம் பறந்துருச்சுங்க. இந்த வேகம் விவேகம் அதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த மாதிரி நேரத்துல இனி வரக்கூடிய காலங்களை சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி சற்றே ஆறுதல் தரும். ரெண்டாவது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரெண்டாம் திருமணத்துக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு நல்லது நடக்குமா? எஸ், நல்லது நடக்கும். என்னுடைய பையனுக்கா இருக்கும் பொண்ணுக்கா இருக்கட்டும் வேலை கிடைக்குமா? வேலை வாய்ப்புகள், திருமணம் சம்பந்தப்பட்டது, பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அனைத்திற்குமே இந்த அஷ்டம சனி ஏதாவது பாதுகாப்பை கொடுக்குமா? இதுல இருந்து எனக்கு அப்படியே ஓரளவுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு, இது பாதுகாப்போட கொண்டு போயிட முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எஸ், நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. எப்பொழுதுமே ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தசா புத்தி பலன்கள், கிரகம் பெற்ற பலம் பலவீனம் பலன்கள் தான் 100% பேசப்படும். ஸோ தனிப்பட்ட கோச்சாரத்தை மட்டும் வச்சு, ஒரு கிரகத்தோட கோச்சாரம் மட்டும் வச்சு நம்ம 40லிருந்து 60% மட்டுமே தான் பொருந்தும். ஸோ பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% தீர்வாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களை வழிநடத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.